இந்த அவையில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, தோழமை கட்சி, எல்லா கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதில் பங்கேற்க வேண்டும் என்று சபாநாயகர் அவர்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
போராட்டமே தன் வாழ்க்கை, வாழ்க்கையே தன் போராட்டம் என்று வாழ்ந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். அவர் இறுதி பயணம் ஒரு போராட்ட களம். அந்த போராட்ட களத்தில் நிதானத்தை கடைபிடித்து சட்ட போராட்டம் கொண்டு வென்றெடுத்து கழகத்தினரை வழிநடத்தி தன் ஆசிரியரான அறிஞர் அண்ணாவுக்கு அருகில் இடத்தை வாங்கி கொடுத்தவர் நம் தமிழ்நாட்டு முதல்வர். கலைஞரோட நினைவு சின்னம் சமூக நீதி சின்னம், கலைஞரோட நினைவு சின்னம் மாநில உரிமைகள் சின்னம், கலைஞரோட நினைவு சின்னம் மத சார்பின்மை சின்னம். அந்த நினைவிடம் எப்போது திறக்கப்படும் என்று தாங்கள் வாய்களாக கேட்டு அமர்கிறேன்.
மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நின்ற தொகுதிகளெல்லாம் வென்ற தலைவன், நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய தலைவன் தலைவர் கலைஞருடைய நினைவகம் முழுமையடைந்திருக்கிறது. அது மட்டுமல்ல, தலைவருடைய நினைவு மன்றம் மட்டுமல்ல, தலைவரை உருவாக்கிய நம்முடைய தாய் தமிழ்நாட்டிற்கு தமிழ்நாடு என்று பெயர் சூட்டிய பேரறிஞர் பெருந்தகை அறிஞர் அண்ணா அவர்களுடைய நினைவகமும் புதுப்பிக்கப்பட்டு அது புனரமைக்கப்பட்டிருக்கிறது. ஆக அண்ணாவினுடைய நினைவகமும் தலைவர் கலைஞருடைய நினைவகமும் புதுப்பிக்கப்பட்டிருக்கக்கூடிய அண்ணாவினுடைய நினைவகமும் வருகிற 26ஆம் தேதி மாலை 7 மணிக்கு அது திறந்து வைக்கப்பட இருக்கிறது என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். எதற்காக இதை நான் குறிப்பிட்டு சொல்கிறேன் என்று சொன்னால், அந்த நிகழ்ச்சிக்கு அழைப்பதெல்லாம் அடிக்கவில்லை, அதை விழாவாக கொண்டாட நாங்கள் விரும்பவில்லை. ஆகவே இதை நிகழ்ச்சியாகவே நடத்த நாங்கள் விரும்பியிருக்கிறோம், முடிவெடுத்திருக்கிறோம். ஆகவே அப்படிப்பட்ட நிகழ்ச்சிக்கு இந்த அவையில் இருக்கக்கூடிய ஆளுங்கட்சி, எதிர்கட்சி, கூட்டணி கட்சி, தோழமை கட்சி, எல்லா கட்சியினுடைய உறுப்பினர்களும் அதில் பங்கேற்க வேண்டும் என்று சபாநாயகர் அவர்கள் மூலமாக நான் கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாட்டு மக்களுக்கும் உங்கள் மூலமாக அழைப்பு விடுத்து இதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி. மாண்புமிகு உறுப்பினர் சரஸ்வதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சி தொகுதிக்கு உட்பட்ட லக்காபுரம் ஊராட்சியில் பரிசல் துறை பகுதியில் அமைந்துள்ள ரயில்வே பாதை LCNOS வழியாக நாமக்கல், ராசிபுரம், திருச்செங்கோடு, ஈரோடு, திருப்பூர், நீலகிரி, கோவை, கேரளா, மைசூர் போன்ற பகுதிகளுக்கு மிக அதிக கனரக வாகனங்கள் உட்பட பலவிதமான வாகனங்கள்.
ஏமா டாக்டர் அம்மா, டாக்டர் அம்மா, வள்ளுவர் கோட்டம் பற்றியது, அதுக்கு தொடர்ச்சியா இது சொல்வேன்னு பார்த்தேன்.
அதுதானுங்க, அதுதான் ஆமாம்.
இல்ல, அதே அமைச்சர், அமைச்சர் அதே அண்ணனே.
மிக அதிகமான கனரக வாகனங்கள் உட்பட பலவிதமான வாகனங்கள் பல ஆயிரக்கணக்கில் சென்று கொண்டிருக்கின்றன. மேற்பண்ட ரயில்வே பாதையை கடக்க உயர்மட்ட பாலம் அமைத்து தருமாறு அவைத்தலைவர்கள் வாயிலாக பொதுப்பணித்துறை அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கின்றேன்.